Brother எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கீங்களா? ஏதோ கொஞ்சம் டல்லா இருக்கிற மாதிரியே இருக்கே.
எங்க சார் ஒரு படம் லாஸ்டா பார்த்தேன், மனசளவுல ரொம்ப பாதிப்பாயிடுச்சு
பாதிக்கப்பட்டீங்க. சரி, இப்ப என்ன படம் பாத்தீங்க?
சார். இப்ப கங்குவான்னு ஒரு படம் பார்த்தேன்.
Kanguva. ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். என்ன கொடையோட வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
மழை செம்மையா பெய்யுது. நம்ம கங்குவா சூர்யா சார் படம் வந்து ரெண்டரை வருஷம் ஆகுது படம் வந்து. சரி இந்த படம் ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு மழையிலயும் கொடை எடுத்துட்டு வந்தேன் சார். ஆனா வந்து படம் எதிர்பார்த்த அளவு நல்லா இல்லை சார்.
சரி, என்ன விஷயம் இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்ன?
பிடிச்ச விஷயம்னா சூர்யா சார் ரெண்டரை வருஷமா படம் பண்ணாம இருந்தாரு. அப்படியே பண்ணாம இருந்தா கூட நல்லா இருந்திருக்கும், நாங்களும் கொஞ்சம் தப்பிச்சிருப்போம். இப்ப ரெண்டரை வருஷம் கழிச்சு சூர்யா சார் படம் வருது, ரொம்ப சந்தோஷமா வந்து சரி நம்ம தலைவருக்காக கத்துவோம், கத்து நம்ம சவுண்ட் படமா பாப்பலாம்னு வந்தா தியேட்டர்ல கத்தின்னு இருக்கிறாங்க எல்லாம். ஓ ஊன்னு பிஜிஎம் போட்டு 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 டிஎஸ்பி சார் ஒரு பக்கம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா இந்த பக்கம் தலைவலி சார். சரி இடைவேளைக்கு மேல சமாளிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடலான்னு பார்த்தா இன்டர்வலுக்கு மேல இந்த பக்கம் தலைவலி சார். ரெண்டு பக்கமும் அப்படி வெடிக்கிற மாதிரி படம் முடிச்சு வெளியே வரும்போது ஆயிடுச்சு சார். அது எல்லாமே கிளைமேக்ஸ்ல சூ படம் ரொம்ப சவுண்ட் சார், ஃபுல்லா கத்திக்கினே இருக்காங்க.
ரொம்ப சவுண்டா இருக்கா படம்?
நம்ம தலைவருக்காக கத்துறான்னு வந்தா அவங்க கத்தின்னு கிடக்குறாங்க, அவங்களே போட்டுட்டு அவங்களே கத்தின்னு.
அவங்க படத்துல கத்துறாங்க.
அது இல்லாம கிளைமேக்ஸ்ல சூர்யா சார் அழுவார் சார். இந்த மாதிரி வந்து ஒரு பையனை மீட்ட போராடிட்டு இருப்பாரு, அதுக்கு ஒரு விஷயங்கள் நடக்காம போயிடும், அதுக்காக அழுவாரு. அவரு படத்துல அழுகுறாரோ இல்லையோ, படம் பார்த்துட்டு வெளியே வந்து நாங்க அழுவுறோம் சார். அந்த அளவுக்கு எங்களை பாதிக்க அடைஞ்சிச்சு சார்.
கதையெல்லாம் புரியுதா? கதையெல்லாம் புரியுதா?
புரியுது சார், ஒரு சில கண்டென்ட் நல்லா புரியுது, ஒரு சில விஷயத்த சொதப்பின மாதிரி இருக்கு. மற்றபடி படம் ஒன் டைம் வாட்சபிள் சார். அது இல்லாம சூர்யா சார் ரெண்டரை வருஷமா படம் பண்ணல. சரி ரெண்டரை வருஷம் கழிச்சு படம் வருது. இதுல வேற தீபாவளி ரேஸ்ல படம் ஓடுறதா சொன்னாங்க. இருந்தாலும் தீபாவளி ரேஸ்க்கு சில்ட்ரன்ஸ் அன்னைக்கு படம் விட்டுருக்காங்க. சரி போய் பார்க்கலாம், ஏதோ குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மெசேஜ் ஏதோ சொல்லியிருப்பாரு. ஏன்னா ஆதி காலத்துல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போனா எல்லாமே சொதப்பி சார். குழந்தைங்க எல்லாம் கல் எடுத்து அடிக்கிற அளவுக்கு படம் எடுத்து வச்சிருக்காங்க சார். அந்த அளவுக்கு படம்
அப்ப எந்த விஷயமே உங்களுக்கு இந்த படத்துல பிடிக்கலையா?
இல்ல. ஒரு சில விஷயங்கள் ரொம்ப வியப்பா இருந்தாலும் த்ரீ டி எஃபெக்ட் சார் படமே சரியில்லைன்றது.
த்ரீ டி எஃபெக்ட்ஸ் பிடிச்சிருந்ததா?
இதுல வேற த்ரீ டி எஃபெக்ட், இதுல வேற அதுக்கு ஒரு முப்பத்தஞ்சு ரூபா, இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபா போச்சு சார் எனக்கு.
முப்பத்தஞ்சு ரூபா ஒரு டிக்கெட்டு.
ஆமா சார், இதுக்கு நான் அழகா வீட்டுக்கு அரை கிலோ கறி எடுத்துட்டு போயிருந்தேன்னா நல்லா ருசியா சமைச்சு சாப்பிட்டு வீட்டுல ரெஸ்ட் எடுத்துருப்பேன் சார்.
என்ன சொல்ல வர்றீங்க? கங்குவா மொத்தத்துல நல்லா இல்லைங்கிறீங்களா?
கங்குவா கங்குவா நான் கழுத்தை அறுத்துக்கவா அந்த மாதிரி படம் பண்ணி வச்சிருக்காங்க சார். உண்மையிலே சூர்யா சார் படம் வந்தா இதுக்கு மேல போய் பாக்குறதா எண்ணமே வராது சார்.
வராது.
சூர்யா சார், அது சிவா சார், சிவா சார் ஃபேமிலினா ஒரு ஃபேமிலிக்காக ஒரு நல்ல மெசேஜ் சொல்ற கூடியவர். அவரு படம் இந்த மாதிரியான்றது ஒரு நினைச்சு கூட பார்க்க முடியல. லாஸ்ட் படம் அண்ணாத்த வந்தது. அண்ணாத்த படத்துல ரொம்ப கலாய்ச்சிருப்பாங்க, ஒரு மாதிரி எடுத்து வச்சிருப்பாங்க. ஆனா அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சது சார், அண்ணாத்த படம்.
அண்ணாத்த படம்.
அந்த படத்தை மறுபடியும் போய் பார்ப்போம் சார் இன்னைக்கு. ஆனா இந்த கங்குவா ஃப்ரீயா கூப்பிட்டா கூட வந்து பார்க்க மாட்டேன் சார்.
அஞ்சான் படத்தை மறுபடியும் பாப்பீங்களா?
சார் கண்டிப்பா பார்ப்பேன் சார். அதெல்லாம் வந்து ஒரு கமர்ஷியலா எல்லா விதமா சாங் இருக்கும், சாங் கேட்குற மாதிரி இருக்கும், ஃபைட் இருக்கும். நான் ஒத்த காலில் நிக்கல, ஆனா எனக்கு லவ் வந்துச்சு. இதெல்லாம் சொல்றது நல்லா இருக்கு சார். இதுல வந்து எதுவுமே அந்த மாதிரி எடுப்பில்ல சார். படம் பண்ணி வச்சிருக்காங்க சூர்யா சாருக்காக. ஆனா சூர்யா சார் நடிச்ச படத்திலே ரொம்ப ஒஸ்டான படம்னா இந்த படம் தான். அந்த அளவுக்கு மொக்க பண்ணி வச்சிருக்காங்க சார் சூர்யா சார். சார்
சரி விடுங்க, நீங்க ரொம்ப படத்தை பத்தி ரொம்ப பாசிட்டிவாவே சொல்றீங்க. சரிங்க பிரதர், அடுத்த படத்துல நம்ம சந்திப்போம்.
கண்டிப்பா நன்றி சார்.
நன்றி நன்றி.
நன்றி சார்.